Hi friends, welcome to Birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் அடங்காத அழகியே எபிசோட் 2. ஆதிராவும் அஸ்வினும் சண்டை போட்டு கொண்டிருக்க அங்கு வந்த பாலா, எப்பா டேய், உங்கள் சண்டையை நிறுத்த மாட்டீங்களா என்றான். அண்ணா, நான் சண்டைக்கு போகவே இல்லை, இதோ இவன் தான் என்று அஸ்வினை கை காட்டி ஆதிரா கூற, நீ தானடி ஃபர்ஸ்ட் என்னோட டிஷர்ட்டில் கையை தொடச்ச, இப்போ என்னோட டிஷர்ட்டே வீணா போச்சு பாரு என்று தன்னுடைய டிஷர்ட்டை அஸ்வின் காட்ட வேகமாக புவனாவிடம் சென்றவள், அத்தை நீங்க சொல்லுங்க, நான் செஞ்சது தப்பா என்றாள். நீ என்னதாம்மா பண்ணுன என்றார் புவனா. அத்தை, நான் அஸ்வினை கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு தானே, எனக்கு இதுக்கு கூடவா உரிமை இல்லை என்று பொய்யாக ஆதிரா அழ, நடிக்காதடி நடிக்காத என்று அவளை அடிக்க அஸ்வின் கை ஓங்க அதை பார்த்த ஆதிரா வேகமாக கத்தி அழ ஆரம்பித்தாள். பாருங்கத்த, கை ஓங்குறான் உங்க முன்னாடியே என்று ஆதிரா பொய்யாக அழ, செல்லம் நீ கவலைப்படாத, உனக்காக நான் இருக்கேன்ல. டேய் ஏண்டா இப்படி பண்ற, பேசாம இருக்க மாட்டியா, புள்ளைய எப்ப பார்த்தாலும் அழ வச்சுக்கிட்டே என்று சொன்னதும், அண்ணி அவளை நம்பாதீங்க, அவ ஏதாவது பண்ணியிருப்பா என்று அவளின் அம்மா அர்ச்சனா கூற, கரெக்ட் அத்தை, அம்மா கத்துக்கோங்க அத்தையை பார்த்து என்றான் அஸ்வின். அவங்க கத்துக்கிறது இருக்கட்டும், நீ கொஞ்சமாவது மேனஸை கத்துக்கோ என்று மீண்டும் அஸ்வினை ஆதிரா வம்பிழுக்க, அதை சொல்ற ஆளை பாரு என்றான் அஸ்வின். அடச்சே இருங்க, என்னதான் நடந்ததுன்னு சொல்லுங்க என்றான் பாலா. நான் ஃபஸ்ட்டு அவன் டிஷர்ட்டில் கையை தான் தொடச்சேன், ஆனால் என்னோட ட்ரெஸ்ஸில் இவன் காஃபியை ஊற்றிட்டான், வேணும்னே பண்ணி வச்சிருக்கான் என்றாள். மா, நான் வேணும்னே பண்ணலம்மா, அவ தான் ஃபோனை பார்த்துட்டே வந்து என் மேலே இடிச்சிட்டா, அதனால் என் கையில் இருந்த காஃபி அவன் மேலே ஊத்திடுச்சுமா என்றான். டிஷர்ட் தானே, போய் மாற்றிக்கோ போ என்று அர்ச்சனா கூற, ஓ எப்படி எப்படி, ஏன் டிஷர்ட்டில் அவன் காஃபியை கொட்டுவானா, நான் போய் டிஷர்ட்டை மாற்றணுமா, சாரி கூட சொல்லாம என்று தன் கைகளை மடக்கியவாறு கேட்க, டேய் சாரி தானே சொல்லேண்டா, உன் பொண்டாட்டி ஆக போறவ தானே என்றார் புவனா. சாரியா, உங்களுக்காக நான் யார்கிட்ட வேணும்னாலும் சாரி சொல்லுவேன், ஆனால் இவகிட்ட நெவர், முடியாது என்று அஸ்வின் விளையாட்டுத்தனமாக கூற, தப்பு பண்ணா சாரி கேட்டு தான் ஆகணும் பல் டாக்டர் என்றாள் ஆதிரா. பல் டாக்டரா? அதுக்கு பேரு பல் டாக்டர் இல்லை, டென்டிஸ்ட் என்றான் அஸ்வின். ஏய், பல் டாக்டரை பல் டாக்டர்னு தான் சொல்லுவாங்க, பல் டாக்டர் என்று கத்தினாள் ஆதிரா. சும்மா இருக்கிறீங்களா ரெண்டு பேரும்? முடியலடா, ஒரு எபிசோடு தான் ஆயிருக்கு, இப்போவே சண்டை போட்டு எல்லா கண்டென்ட்டையும் காலி பண்ணிடாதீங்க என்றான் பாலா. சரி, எங்கேயாவது வெளியில போலாமா என்று சித்தார்த் கூற, போலாமே என்றாள் ஆதிரா. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பொள்ளாச்சிக்கு வந்திருக்கேன், எங்கேயாவது போகலாம் என்றான் சித்தார்த். சரி, நம்ம எல்லாம் சேர்ந்து வெளியில போகலாம்னா வெற்றியையும் கூப்பிடலாம், வந்ததிலிருந்து அவனை ஆளையே காணோம் என்று பாலா கூற, அதை கேட்ட ஆதிராவின் முகத்தில் மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஐ, வெற்றி அண்ணாவா, கூப்பிடலாம் என்று தன் கைகளை தட்டியவாறு சிறு பிள்ளையாக கூறினாள். சரி, அப்போ எல்லாரும் ரெடியாகுங்க போலாம் என்று அஸ்வின் கூற, நாங்க வரலடா, நிச்சயதார்த்த வேலை தலைக்கு மேலே இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க, ஆனா இருட்டாக போகுது, சீக்கிரம் வந்துருங்க என்று புவனா கூற அனைவரும் சரி என்று தலையசைத்தனர். சின்னையா நானும் வருவேன் என்று கண்மணி கூற, வா கண்மணி போலாம் என்று ஆதிராவும் கூற கண்மணிக்கும் மிகவும் சந்தோஷமானது. அப்பா மாமா எல்லாம் எங்கம்மா என்று அஸ்வின் கேட்க, அப்பாவும் மாமாவும் ஊருக்குள்ள ஏதோ வேலையா போயிருக்காங்க, நீங்க கிளம்புங்க என்று புவனா கூறியதும் அனைவரும் தயாராயினர். அனைவரும் கிளம்ப அஸ்வின் காரை சரி செய்து கொண்டிருந்தான். டெய் வெற்றி என்று அஸ்வின் அழைக்க வெற்றி எந்தவித பதிலும் சொல்லாமல் அமர்ந்திருந்தான். ஆதிராவை பார்த்த வெற்றி தங்கச்சி என்று கூற ஆதிராவும் அண்ணே என்று கூறி தன் கைகளை அவன் தோளில் போட்டாள். எப்படிமா இருக்க என்று வெற்றி கூற, நான் நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க என்று ஆதிரா கேட்கவும், ஆரம்பிச்சிட்டிங்களா உங்க பாசமலர் பார்ட் 2 என்றான் அஸ்வின். ஆதிரா கொஞ்சம் உள்ளவா என்று புவனா கூற, இதோ வரேன் அத்தை என்று கூறிவிட்டு, நீங்க எல்லாம் உட்காருங்க நான் வந்துடுறேன் என்றவள் தன் அத்தையை பார்ப்பதற்காக உள்ளே சென்றாள். அவள் வருவதற்குள் வெற்றி, பாலா, கண்மணி அனைவரும் பின் சீட்டில் அமர அஸ்வின் கிளம்புவதற்காக காரை ரெடியாக வைத்திருந்தான். புவனாவிடம் பேசிவிட்டு வெளியே வந்த ஆதிரா அவர்கள் மூவரையும் பார்த்து, எனக்கு எங்க இடம் என்று கேட்க, உன்னை கூட்டிட்டு போறேன்னு யாரு சொன்னா முதல்ல என்றான் அஸ்வின். உன்கிட்ட மனுஷன் எல்லாம் பேசுவானா என்றவாறு அஸ்வினை முறைத்தவள் வேகமாக முன்கார் கதவை திறந்து அஸ்வின் பக்கத்தில் இருக்கும் சீட்டில் அமர்ந்தாள். ஏய் பின்னாடி போய் உட்காரு என்று அஸ்வின் கூற, முடியாது, நான் இங்கே தான் உட்காருவேன், நீ வேணும்னா பின்னாடி போ என்று தன் தோள்களை குலுக்கியவாறு கூறினாள் ஆதிரா. ஏய் அப்புறம் யார் டிரைவ் பண்ணுவா, நீயா என்று அஸ்வின் கூற, நான் பண்ணுவேன், உன்னை விட நல்லாவே பண்ணுவேன் என்றாள். அதான் பார்த்தேனே, நீ டிரைவ் பண்ணா ரோட்ல ஒருத்தன் கூட போக முடியாது என்றான். டேய் இன்னுமாடா இப்படியே பண்றீங்க என்று வெற்றி கூற, இவதான்டா மச்சான் என்றான் அஸ்வின். இவன்தான் அண்ணா என்றாள் ஆதிரா. இருவரும் ஒருவரை ஒருவர் முறைத்தபடி ஆதிரா திரும்பி வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தாள். அஸ்வினும் அவளை முறைத்துவிட்டு காரை ஓட்டி வந்தான். இப்படியே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா எல்லாரும் திரும்ப வீட்டுக்கு போக வேண்டியதுதான், காரை திருப்புங்கய்யா என்று கண்மணி கூறியதும் அனைவரும் அமைதியாக வந்தனர். சிறிது நேரத்திற்கு பின் அனைவரும் அமைதியாக வர, என்னடா எல்லாரும் அமைதியா வரீங்க, சரி சாங்ஸ் ஏதாவது போடுங்க என்று சித்தார்த் கூறியதும் அஸ்வின் தன் மொபைலில் உள்ள ப்ளூடூத்தை ஆன் பண்ணி மெலடி சாங்ஸ் போட்டான். மெல்லிய இசையில் பாட்டை கேட்டுக்கொண்டே வர இதை கேட்ட ஆதிரா, ச்சே அவுட்டிங் தானே போகிறோம், யாராவது இப்படி பாட்டு கேட்பாங்களா, நல்ல குத்து சாங்ஸ் போடுறது என்று கூறிக்கொண்டே பாட்டை மாற்றினாள். அவள் பாட்டை சற்றென்று மாற்றவும், அது என் ஃபேவரட் சாங், அது எதுக்குடி நீ மாத்தின என்று அவளை முறைத்து பார்த்து கொண்டே கேட்க, அப்படியா, வேணும்னு தான் மாத்தினேன் போ என்று அவள் சிறு பிள்ளையாக டான்ஸ் ஆடி காட்டினாள். மறுபடியும் அஸ்வின் அந்த பாட்டை மாற்ற ஏய், எனக்கு அந்த சாங் தான் வேணும் என்றவள் மீண்டும் பாட்டை மாற்றினாள். நீ போய் உன் காரில் போட்டுக்கோ போ, இது என் காரு, என் இஷ்டத்துக்கு தான் நான் பாட்டு போடுவேன் என்றவன் மீண்டும் பாட்டை மாற்ற, டேய் டேய் பாட்டே வேணாண்டா சாமி, மூடிக்கிட்டு வாங்கடா என்று கோபமாக பாலா கூறியதும் பாட்டை ஆஃப் செய்தான் அஸ்வின். அவர்கள் அனைவரும் டவுனிற்குள் வர மணி 8:30 கடந்தது. சரி, எங்கேயாவது ஹோட்டல்ல நிறுத்தி சாப்பிட்டு போகலாம் என அஸ்வின் கூறியதும் அனைவரும் சரி என்று ஒப்புக்கொண்டனர். அஸ்வின் அஸ்வின் என்று கத்தியவாறே அஸ்வினின் தோளை வேகமாக ஆதிரா ஆட்ட, ஏய் என்னடி என்றான். அங்க பாரு ரோட்டு கடை, அங்க போய் சாப்பிடலாம், தோசை செம்மையா இருக்கும், நிறுத்து நிறுத்து என்று கூறி ஆர்வமாக இருந்தாள். அங்கெல்லாம் நிறுத்த முடியாது என்று அஸ்வின் கூற, ப்ளீஸ் அஸ்வின் என்று தன் கண்களை உருட்டியவாறு அவள் மெதுவாக கேட்க, அவள் கண்களை ஒரு நிமிடம் பார்த்தவன் தன்னை மறந்து ஒரு நொடி அவளையே பார்த்தான். அவன் முதல் முறையாக இப்பொழுதுதான் அவள் கண்களை உற்று கவனித்தான். அந்த காந்த கண்ணால் அஸ்வின் ஒரு நிமிடம் கவர்ந்தெழுக்கப்பட்டான். ஒரு நிமிடம் தன்னிலை அடைந்தவன், ப்ளீஸ் அஸ்வின் நிறுத்து நிறுத்து என்று ஆதிரா கூறியதை கூட கேட்காமல் வேகமாக வண்டியை ஓட்டினான். டேய் பாப்பா சொல்லுதில்ல, நிறுத்துட வண்டிய என்று வெற்றி கூற அஸ்வின் காரை நிறுத்தினான். அனைவரும் அங்கிருந்த ஹோட்டலில் சாப்பிட ஆரம்பித்தனர். அண்ணா இன்னொரு தோசை என்று ஆதிரா சத்தமாக கேட்க அங்கிருந்த அனைவரும் அவளையே தான் பார்த்தனர். ஏய் கொஞ்சம் அமைதியாக தான் பேசேண்டி என்று அஸ்வின் கூறியதும், நான் என்ன பண்ணேன், தோசை தானே கேட்டேன் என்றாள் பதிலுக்கு ஆதிரா. பஜாரி மாதிரி கத்துறா என்று வாயுக்குள் அஸ்வின் முணுமுணுக்க, ராட்சச ஒரு தோசையை கூட நிம்மதியாக சாப்பிட விட மாட்டான் என்று ஆதிராவும் தன் வாயுக்குள் முணுமுணுத்தாள். அனைவரும் சாப்பிட்டு முடிக்க ஆதிரா கைகளை கழுவி கொண்டிருந்த போது அஸ்வின் கைகளை கழுவ அவள் பின்னால் நின்றிருந்தான். ஒரு பையன் ஆதிராவை தவறாக பார்த்து கொண்டிருக்க அதை கவனித்தான் அஸ்வின். அஸ்வின் அவள் பக்கம் திரும்பி அவள் இடுப்பை சுற்றி தன் கையை பற்றினான். அவன் அவளை இன்னும் நெருக்கமாக இழுத்தான். அவனின் செயலில் ஒரு நிமிடம் அதிர்ச்சி அடைந்தவள் ஆச்சரியத்துடன் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். போலாமா என்று அவன் கேட்க அவன் சொல்வதை கூட காதில் வாங்காமல் அவள் இன்னும் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவனின் நெருக்கம் அவளை ஏதோ பண்ணியது. போலாமான்னு கேட்டேன் என்று மீண்டும் அஸ்வின் சொன்னான். அவள் தலையை மட்டும் அசைத்தாள். ஆதிராவை பார்த்து கொண்டிருந்த பையன் அவர்கள் இருவரையும் நெருக்கமாக பார்த்ததும் தன் முகத்தை திருப்பிக் கொண்டான். இதை அனைத்தையும் சித்தார்த் கவனித்துக் கொண்டிருந்தான். அஸ்வினின் நோக்கத்தை புரிந்து கொண்ட சித்தார்த், என்னதான் அடிச்சுக்கிட்டாலும் கொஞ்சம் பாசமும் இருக்கதான் செய்யுது, நல்ல ஜோடிதான் என்று சித்தார்த் யோசித்து சிரித்தான். போலாமாடா என்று அஸ்வின் கேட்க, போலாம் மாப்பிள என்று வெற்றி பதிலளித்தான். டே மாப்பிள, தங்கச்சி எங்கேயாவது ஓடிற போகுதா, இவ்வளவு கெட்டியா பிடிச்சிருக்க என்று வெற்றி கேட்க, அப்போதுதான் அஸ்வின் அவர்களின் நிலையை உணர்ந்தான். சட்டென்று அவன் அவளை விட, ஆனால் ஆதிராவோ அஸ்வினையே பார்த்து கொண்டிருந்தாள். ஆதிராவை பார்த்த அஸ்வின், ஐயோ வம்ப விலை கொடுத்து வாங்கிட்டோமே என்று நினைத்து கொண்டு அவளை பார்த்தவன் அவளிடமிருந்து செல்ல முயற்சிக்க, நான் காரை ஸ்டார்ட் பண்றேன் என்று அஸ்வின் காரை ஸ்டார்ட் செய்ய நகர்ந்தான். அஸ்வின் காரை ஸ்டார்ட் செய்ய, ஆனால் கார் ஸ்டார்ட் ஆகவில்லை. டேய், கார் ஸ்டார்ட் ஆகலடா என்று அஸ்வின் கீழே இறங்கினான். கார் ஸ்டார்ட் ஆகலையா என்று பாலா கேட்டான். ம் இந்த டப்பா காருக்கு அவ்வளோ சீன் வேற என்று ஆதிரா சொல்ல அஸ்வின் அவளை பார்த்து முறைத்துவிட்டு பெருமூச்சு விட்டான். வெகு நேரமாக காரை ஸ்டார்ட் செய்ய கார் ஸ்டார்ட் ஆகாததால், டேய் மெக்கானிக்கை தாண்டா கூப்பிடணும் என்றான் அஸ்வின். வெற்றி மெக்கானிற்கு டயல் செய்ய சிறிது நேரத்திலேயே அந்த இடத்திற்கு மெக்கானிக் வந்தார். காரை பார்த்தவர் இன்ஜின் பிரச்சனைகள் இருப்பதாகவும் அதனை சரி செய்ய 2 நாட்கள் ஆகும் என்றும் கூறினார். சரி, இப்போ எப்படி போறது என்று பாலா கேட்க, ஆட்டோ பிடிச்சுக்கலாம் என்றாள் கண்மணி. இருண்ட வானம் இடி இடிக்க தொடங்கியது. மழை வேற வர்ற மாதிரி இருக்கு, சீக்கிரம் கிளம்பலாம் என்று வெற்றி கூறி ஆட்டோவை தேடினான். அவர்கள் இறுதியாக ஒரு ஆட்டோவை கண்டுபிடிக்க வெற்றி ஆட்டோ டிரைவரின் அருகில் அமர்ந்தான். கண்மணியும் சித்துவும் மர இருக்கையில் அமர்ந்தனர். பாலா, அஸ்வின், ஆதிரா மூவரும் சீட்டில் அமர்ந்தனர். ஆட்டோ சென்று கொண்டிருந்தது. ஆதிரா அஸ்வின் தொடையை கிள்ளினாள். சப்பா, ஏண்டி என்று மெதுவாக கேட்க, நீ ஏன் என் இடுப்பை பிடிச்ச என்று கிசுகிசுத்தாள். என்னது இடுப்பா? ஆமா, இவங்க பெரிய இலியானா, இவங்க இடுப்பை பிடிச்சிட்டாங்க ப என்றான் அஸ்வின். பேச்ச மாத்தாதடா என்று ஆதிரா கூறி முறைத்தாள். இப்போ என்ன, நீ என் அத்தை பொண்ணு தானே? அது மட்டும் இல்லாம என் பொண்டாட்டி ஆக போறவ, அதில் ஒன்றும் தப்பில்லையே என்று ஏற்கனவே அவளை கிண்டல் செய்ய முடிவு செய்திருந்தான். எது, இது என்ன புதுசா என்று கேட்டாள். ஏன் நான் பிடிக்கக்கூடாதா என்று தன் தரமான பதிலை பயன்படுத்தியது அவள் இதயத்தை நெகிழச் செய்தது. அவன் அவ்வாறு பேசுவது அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஏதோ ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி அவளுக்குள் தோன்றி மறைந்தது. என்ன இவன் பேசுறதுக்கெல்லாம் நம்ம பாடி ரியாக்ட் பண்ணுது. ஏய் ஆதிரா, சாயாதடி இவன் பக்கம் என்று தன்னை எச்சரித்தாள். அவள் அமைதியாக யோசித்து கொண்டே வர, என்ன பதிலே காணோம் என்று கேட்டான். இவனிடம் பேசி ஜெயிக்க முடியாது என்று நினைத்தவள், அது ஒண்ணுமில்ல என்று கூறி தன் முகத்தை திருப்பிக் கொண்டே வெளியே வேடிக்கை பார்த்தவாறே வந்தாள். அவளின் இந்த செய்கையை பார்த்து மனதில் மகிழ்ந்தவன் ஹோட்டலில் அவளை தன்னோடு இழுத்து அணைத்தவாறு இருந்ததை நினைத்து சிரித்து கொண்டான். சிறிது நேரத்தில் அனைவரும் வீட்டிற்கு வந்தனர். ஒரு வாரம் கடந்தது. நிச்சயதார்த்த நாளும் வந்தது. நிச்சயதார்த்தத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. ஹரிபிரசாத் வீடு முழுவதும் வண்ண வண்ண மாலைகளாலும் தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அனைவரும் அவரவர் வேலைகளை பரபரப்புடன் செய்து கொண்டிருந்தனர். ஆதிரா என்று குரல் கேட்க வெளியே வந்து பார்க்க அங்கு மீராவும் கார்த்தியும் நின்று கொண்டிருக்க அவர்களை பார்த்தவள் வேகமாக ஓடி வந்து அவர்களை அணைத்து கொண்டாள். ஏமா புடவை கட்டின பாண்டா பொம்மை என்று கூறியவாறு தன் கையில் லக்கேஜ் எடுத்துக்கொண்டு வந்தான் கார்த்திக். கார்த்திக் அண்ணே என்று கூறி அவனையும் கட்டிக்கொண்டாள். இதான் வர டைமா ஒரு ஃப்ரெண்டோட நிச்சயதார்த்தத்துக்கு என்று ஆதிரா கூறி முறைக்க, ஏய் டிக்கெட் கிடைக்கலடி, அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி புக் பண்ணி வந்தோம் தெரியுமா என்றாள் மீரா. ஓகே ஓகே என்று கூறியவள் சரி உள்ளே வாங்க என்று கூறி உள்ளே அழைத்து சென்றாள் ஆதிரா. சரிடி, உன் ஆள் எங்க என்று மீரா கேட்க, எலிவாலு மாதிரி இருக்கிற உனக்கெல்லாம் ஒரு ஆளா என்று கேட்டான் கார்த்திக். அவள் புரியாமல், அதானே ஏன் ஆளுன்னா என்று ஆதிரா கேட்க, ஓ ஆளு யாருடி? ஏய் உனக்கு தானே நிச்சயதார்த்தம் என்று மீரா கேட்க, ஓ அவனா, அந்த வீணா போனவனா, இங்கே தான் எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருப்பான் என்று ஆதிரா கூறியவள் சுற்றும் முற்றும் பார்த்தாள். அஸ்வின் ஒரு தட்டில் வெற்றிலை பாக்குடன் செல்வதை பார்த்த ஆதிரா, இதோ அங்க போறான் பாரு என்று கை காட்டி, ஏ அஸ்வின் என்று கத்த உடனே அவன் திரும்பி பார்த்தவன் அவர்கள் இருக்கும் இடத்திற்கு வந்தான். அவன் இளசிவப்பு சட்டையும் வெள்ளை வேஷ்டியும் அதனுடன் பொருந்தக்கூடிய பார்டருமாக பார்ப்பதற்கு கம்பீரமாக அழகாக தெரிந்தான். தன் நெற்றியில் சிறிதாக திருநீர் அணிந்திருக்க அவனை பார்க்க பார்க்க அவளுக்கு தெவிட்டவில்லை. அவனின் அழகில் ஒரு நிமிடம் தன்னை மறந்து அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் ஆதிரா. ஆனால் அவளுடைய தலைமுடி ஈரமாக இருந்தது. அவள் இளஞ்சிவப்பு நிற சேலை அணிந்திருக்க அதனுடைய மடிப்புகள் எல்லாம் கலைந்திருந்தது. அவள் மேக்கப் இல்லாமல் இருந்தாள். தன்னையும் அவனையும் பார்த்தவள் இதழ்கள் தானாக புன்னகைத்தது. தன்னவனை கண்ணிமைக்காது பார்த்து கொண்டிருக்க அவளின் மனம் என்ன இன்னைக்கு இவ்வளவு அழகா இருக்கா என்று தனக்குள் கூறிக்கொண்டது. அஸ்வினும் தன்னவளை அழகிய இளஞ்சிவப்பு நிற பட்டுப்புடவையில் பார்த்தவனுக்கு அவள் ஏதோ தேவதையாக இருப்பதைப் போலவே உணர்ந்தான். இருவரும் ஒருவரை ஒருவர் தங்களை மறந்து பார்த்து கொண்டிருக்க அஸ்வினை பார்த்த மீரா, I am Meera என்றாள். அப்பொழுதுதான் இருவரும் நிஜ உலகிற்கு வந்தனர். எதுக்கு கூப்பிட்ட என்று அஸ்வின் கேட்க, இவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ், உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க. நான் கூட சொன்னேன்ல இவன் பார்க்குற அளவுக்கு இல்லைன்னு என்று அவனை பார்த்து கொண்டே ஆதிரா கூற, ஒரு ஃப்ரெண்டா இது என்னோட டியூட்டி இல்லை என்றாள் மீரா. நீ எல்லாம் என்ன இன்ட்ரோ பண்ண வேண்டாம், நானே சொல்லிக்கிறேன் தள்ளு என்று கூறியவன் கார்த்திக்கையும் மீராவை நோக்கி நகர்ந்தான். ஹலோ, நான் அஸ்வின், டென்டிஸ்ட். ரொம்ப thanks நீங்கள் எல்லாம் வந்ததுக்கு என்று அவர்களுடன் கை குலுக்கினான். ஆதிராவையும் அஸ்வினையும் பார்த்த கார்த்திக், நல்லா இருக்கு இந்த காம்போ, கான்டினென்டல் புலியும் கண்ணம்மா பெத்த கிளியும் என்று கார்த்திக் சொல்ல அஸ்வின் சிரித்தான். அண்ணா என்று ஆதிரா கூறி அவனை முறைக்க, சாரிமா சாரிமா என்று கார்த்தி சொல்ல ஆதிரா தலையசைத்தாள். நான் மீரா, இது கார்த்தி, நாங்கள் ஆதிராவோட பார்ட்னர்ஸ், ஈவெண்ட் பிளானர்ஸாக இருக்கோம் என்றாள் மீரா. ஏங்க பேய் கூட எல்லாம் வேலை செய்கிறீங்க என்று அஸ்வின் ஆதிராவை பார்த்து கொண்டே கூற அதை கேட்டவள் அவனை முறைத்தாள். நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை, முதல்ல கிளம்பு என்று ஆதிரா அவனை பிடித்து தள்ள, எங்க வீட்டு விருந்தாளி, உன் அருமை பெருமை எல்லாம் சொல்ல வேண்டாமா என்று அஸ்வின் கூறினான். அவனை தள்ளியவள் மீராவின் கையை பிடித்து வந்தவள் அங்கு அமர்ந்திருக்கும் வெற்றி, சித்தார்த், பாலா அனைவரிடமும் அறிமுகப்படுத்திவிட்டு சிறிது நேரம் பேசி சிரித்து கொண்டிருந்தாள். அனைவரிடமும் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க தன் புடவையை பார்த்தவள் அது கசங்கி இருக்க அதை சரி செய்ய அறையை நோக்கி சென்றாள். அஸ்வின் அறையில் யாரும் இல்லாததை கவனித்தவள் உள்ளே சென்று கதவை மூடினாள். ஆனால் கதவை லாக் போடவில்லை. வேகமாக தன் அறைக்கு வந்த அஸ்வின் கதவை திறக்க அங்கு ஆதிரா தன் புடவையை சரி செய்து கொண்டிருந்தாள். ஆதிரா புடவையை சரி செய்து கொண்டிருப்பதை பார்த்த அஸ்வின் உள்ளே வந்து கதவை லாக் போட்டான். அதை பார்த்த ஆதிரா, இப்ப எதுக்கு லாக் பண்ற என்று கேட்க அதை எதுவும் காதில் வாங்காதவன் அங்கிருக்கும் மெத்தையில் அமர்ந்தான். ஏன் என்ன மாதிரி ஒரு அழகான பையன் கூட இருக்கிறதுக்கு பயமா என்ன என்று அவன் சிரித்தபடி கேட்க, ஐயாவுக்கு ஆசைதான், மரியாதையா லாக்கை ஓபன் பண்ணு, நான் போகணும் என்றாள். இப்போ யாரு வேணாம்னு சொன்னா என்று அவன் கூறியதும் சட்டென்று அவள் கதவை திறக்க சென்றாள். ஆனால் கதவு லாக் மிகவும் உயரத்தில் இருந்ததால் அவளால் லாக் ஓபன் பண்ண முடியவில்லை. அவள் கைகளுக்கு எட்டவில்லை. அவள் எகிரி எகிரி குதித்து லாக்கை திறக்க முயற்சிக்க அதை பார்த்த அஸ்வின் விழுந்து விழுந்து சிரித்தான். அவன் சிரிப்பதை பார்த்தவள் கடுப்பாகி, இப்போ எதுக்கு சிரிக்கிற என்று தன் இடுப்பில் கைகளை வைத்து கேட்க, இதுக்கு தான் கொஞ்சமாவது வளரணுங்கிறது, குள்ள வாத்து குள்ள வாத்து என்று சிரித்து கொண்டே பேசினான். சிரிக்காதடா சிரிக்காத என்று ஆதிரா கூற வேண்டுமென்றே அஸ்வின் மெத்தையில் உருண்டு உருண்டு சிரித்து கொண்டிருந்தான். ஏய் சிரிக்காதன்னு சொன்னேன் என்று மீண்டும் அவள் தன் இடுப்பில் கையை வைத்து கூற, குள்ளவாத்து என்று வாயுக்குள் முணுமுணுத்து மீண்டும் சிரித்தான். யாரை பார்த்து குள்ளவாத்துன்னு சொல்ற என்று கேட்டு சற்றென்று வேகமாக வந்தவள் அவன் மீது பாய்ந்தாள். அவனுடைய காலரை தன் கைகளால் பிடித்து கொண்டவள், யாரை பார்த்து குள்ளவாத்துன்னு சொல்ற, நீ தாண்டா வளர்ந்து கெட்டவன், திமிரு பிடிச்சவன், ராட்சசன் எல்லாமே என்று கூறி அவன் மேலே உருண்டாள். இப்போ அவன் அவள் மேல். ராட்சசன் ராட்சசன்னா என்னெல்லாம் பண்ணுவான்னு தெரியுமா, என்ன பண்ணுவான்னு நான் காட்ட வேண்டாம் என்று அவன் கூற அப்பொழுதுதான் தான் இருக்கும் நிலையை பார்த்தாள். மெத்தையில் அவள் படுத்திருக்க அவள் மேல் அவன் இருக்க அதை பார்த்தவள் ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் உறைந்தாள். சற்றென்று நினைவுக்கு வந்தவள், ஏய் இதோ பாரு, வழியை விடு, நான் போகணும் என்று அவள் சொல்ல, ஆனால் அவள் கூறுவதை காதில் வாங்காதவன் அவளின் பளிங்கு போன்ற இடையை தன் கைகாலால் அழுத்தினான். நீ தானே ஸ்டார்ட் பண்ண, நானே முடிக்கிறேன் என்று அவளை பார்த்து கண் சிமிட்ட, அவ்வளவு திமிரா உனக்கு என்று கூறியவள் சட்டென்று அவள் அவன் வலது கையை பிடித்து கடிக்க அவன் வலியால் கத்தினான். ஏய் மனுஷியாடி நீ, குரங்கு குரங்கு என்று அவன் வலியில் கத்த, நீ என்ன தொட்ட மவனை இதுதான் உன் நிலைமை, ஞாபகம் வச்சுக்கோ என்று அவனை பார்த்து சத்தமிட்டவள் எழ முயற்சிக்க அவனும் அவளிடமிருந்து விலகினான். மெத்தையிலிருந்து எழுந்து நின்றவள் கதவை நோக்கி சென்று, இப்ப கதவை திறந்து விடு என்று கூற, ஆனால் அவனோ அவளை கதவின் அருகில் சாய்த்து, நான் ரவுடிடி என்று தன் உதடுகளை குவித்து அவளை நோக்கி சென்றான். அவனின் செயலால் சட்டென்று அவள் தன் தலையை அவன் மார்பில் சாய்த்து கொண்டாள். அவனின் இதய துடிப்பை அவளால் உணர முடிந்தது. அது அவளுக்கு மிகவும் சூடாக இருந்தது. அவள் கேட்டதிலேயே சிறந்த இசை அதுதான் என்று நினைக்க ஆரம்பித்தாள். அவன் முத்தம் கொடுப்பது போல் வர அவன் செய்கையில் ஒரு நிமிடம் கண்களை அவள் மூட அவன் சிரித்து கொண்டே கதவை திறந்தான். அஸ்வின் ஆதிராவை பார்க்க, ஏய் கதவை திறந்தாச்சு போ என்று கூற அப்பொழுதுதான் அவள் தன் கண்களை திறந்தாள். சட்டென்று அவனை பார்த்து முறைத்தவள், இருடா உன்னை ஒரு நாள் வச்சுக்கிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து வேகமாக சென்றாள். செல்லும் அவளையே பார்த்தவன் தன் மனதிற்குள் அவளை நினைத்து சிரித்து கொண்டான். பின்னர் தன் அறையில் இருந்து ரெடியாகி கீழே வந்தான். நிச்சயதார்த்தத்திற்கு எல்லாம் தயாராக இருக்க மணமகனையும் மணமகளையும் ஒன்றாக உட்காரச் சொன்னார்கள். சடங்குகள் தொடங்கின.
மீரா என்று அர்ச்சனா கூற, சொல்லுங்க அத்தை என்றாள். மீரா அர்ச்சனாவை அத்தை என்று எப்பொழுதும் அழைப்பாள். பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுக்கணும், போய் ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வரியா என்று அர்ச்சனா கூறவும் மீரா சரி என்று தலையசைத்து விட்டு சமையலறை நோக்கி சென்றாள். மீரா ஆரத்தி தட்டை தயார் செய்து எடுத்து வர அப்பொழுது தடுமாறி கீழே விழப்போனாள். தான் கீழே விழப்போகிறோம் என்பதை அறிந்தவள் சட்டென்று தன் கண்களை இறுக்க மூடினாள். ஆனால் அவள் கீழே விழவில்லை. அவள் கண்களை திறந்து பார்க்க அவளை வெற்றி பிடித்து கொண்டிருப்பதை பார்த்தாள். நிச்சயதார்த்த வீட்டில் ஏற்கனவே கண்கள் இரண்டால் பாடல் ஒலித்து கொண்டிருக்க இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே நின்றனர். தொண்டையை சிறுமிய சத்தம் கேட்டு இருவரும் நிஜ உலகிற்கு வந்தனர். வெற்றி, அட என்று சித்தார்த் கூற, அதெல்லாம் ஒன்றுமில்லடா, அதுதான் நான் தண்ணி குடிக்க வந்தேன் என்றான். ஓ, தண்ணி குடிக்க வந்தீங்க, ஓகே. மீராக்கா, நீங்க என்ன பண்றீங்க இங்க என்றான் சித்து. நான் ஆரத்தி எடுக்க வந்தேன் என்று மீரா பதிலளிக்க, ஓஹோ சரி சரி, சீக்கிரம் வரீங்களா, ரெண்டு பேரும் கூப்பிடுறாங்க என்று கிண்டல் சிரிப்பை உதிர்த்துவிட்டு சித்தார்த் வெளியேறினான். சாரிங்க, என்னால தான் உங்க சட்டையில கரை ஆயிடுச்சு என்று மீரா கூற, சட்டை தானங்க, பரவாயில்ல, உங்களுக்கு எதுவும் அடிபடலையே என கேட்டான். அதான் கரெக்டாக வந்து பிடிச்சிட்டீங்களே, ஒன்றும் ஆகலை என்று முகம் சிவந்தாள். ஓ, நீங்க வாங்க, நான் போறேன் என்று வெற்றியும் முகம் சிவந்தவாறே புன்னகையுடன் சென்றான். மீரா ஆரத்தியை எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு சென்றாள். நிச்சயதார்த்த பத்திரிகை வாசிக்கப்பட்டது. அஸ்வினுக்கும் ஆதிராவுக்கும் பெரியவர்கள் அனைவரும் சந்தனம் குங்குமம் வைத்து பூக்களால் அச்சதை போட்டனர். ஏய், நான் நல்லா இருக்கேன்ல பார்க்க என்று ஆதிரா மெதுவாக அஸ்வினிடம் கிசுகிசுப்பாக கேட்க, நல்லா தான் இருக்க, ஆனா நான் ரூம்ல பார்த்தது தான் இன்னும் எனக்கு பிடிச்சிருக்கு என்று சிரிப்பை அடக்கி கொண்டு கூறினான். அதை கேட்டவள், ஏய் முட்டாள், ராட்சச என்று பெருமூச்சு விட்டாள். மீண்டும் அவனிடம், நான் திரும்பிதானே நின்றுட்டு இருந்தேன், நீ எப்படி பார்த்த என்று கேட்க, அடியேன் அறிவு கொழுந்தே, நீ நின்றுட்டு இருந்தது கண்ணாடி முன்னாடி என்று அவன் சொல்ல அவள் அதிர்ச்சியில் திணறினாள். You bloody rascal, போடா என்று அவளது குதிக்கால் வைத்து அவனின் காலை அழுத்தினாள். அதில் அஸ்வின் ஆவென்று கத்த அனைவரும் அவனையே பார்த்தனர். என்ன ஆச்சுப்பா என்று புவனா கேட்க, ஒண்ணுமில்லம்மா, கொசு கொசு ஒன்று கடிச்சடிச்சு என்று அவளை முறைத்தவாறே அஸ்வின் கூற அவள் முகத்தில் ஒரு வெற்றி சிரிப்பு. சரியான ரவுடி ரவுடி என்று கூறி அவளை முறைக்க எல்லா சடங்குகளும் முடிந்து இப்போது மணமகனும் மணமகளும் மோதிரங்களை மாற்றிக்கொள்ளும் முறை வந்தது. மோதிரங்களை மாற்றிக்கொண்டனர். ஆனால் அவர்களுக்குள் எந்த மாற்றமும் இல்லை. என் தங்கச்சி இவ்வளோ பெரிய மனுஷி ஆயிட்டாளா என்று பாலாவும் வெற்றியும் சந்தோஷத்தில் ஆதிராவை கட்டிப்பிடித்தனர். மூவரும் சற்று உணர்ச்சி வசப்பட, டேய் நான் ஒருத்தன் இருக்கேன்டா என்று அஸ்வின் கூற சித்தார்த் அவனை அணைத்து கொண்டான். விரைவில் மிஸ்டர் கீர்த்தியாக மாற வாழ்த்துக்கள்டா என்று சித்தார்த் கூற, இதுக்கு ஏண்டா நீ வராமலே இருந்திருக்கலாம் என்றான் அஸ்வின். உண்மைகள் சில நேரம் கசக்கத்தான் செய்யுண்டா என்று கூறியதும் அஸ்வின் ஒரு பெருமூச்சை எடுத்து விட்டான். அவர்கள் அனைத்து பெரியவர்களிடமும் ஆசீர்வாதங்களை வாங்கினர். இப்போது அனைவரும் மதியம் சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்ள, பொண்ணு மாப்பிள்ளை ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுங்க என்று மீரா சொல்ல இருவரும் எரிச்சலான முகத்துடன் அமர்ந்தனர். மாத்தி மாத்தி ஊட்டி விடுங்களேன், பார்க்க இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் என்று சித்தார்த் சொல்ல, இது வேறையா என்று இருவரும் பெருமூச்சு விட்டனர். டேய் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் போடா என்று அஸ்வின் கூற, ஆமா, இதெல்லாம் வேண்டாம் என்றாள் ஆதிரா. இல்லை, ஊட்டுங்க ஊட்டுங்க என்று மீரா கூறியதும் ஆதிரா அதெல்லாம் வேணாம் என்று கூற அஸ்வின் ஹரிபிரசாத்தை பார்த்தான். அவர் விருந்தினர்களை வரவேற்பதில் மும்மரமாக இருந்தார். அனைவரும் கட்டாயப்படுத்த சரி என்று இருவரும் ஒப்புக்கொள்ள, இருடி ஏன் காளையா மிதிக்கிற இருடி என்று எண்ணி மனதிற்குள் திட்டம் போட்டான் அஸ்வின். மாப்பிள்ள ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு ஊட்டுங்க என்று கார்த்தி சொல்ல அஸ்வின் தலையசைத்தான். அஸ்வின் அவளுக்கு ஒருவாய் ஊட்ட ஐயோ காரம் என்று கத்த ஆரம்பித்தாள் ஆதிரா. அவள் அருகில் இருந்த தண்ணீரை எடுத்து குடிக்க மனதிற்குள் அஸ்வின் சிரித்து கொண்டான். டேய் லூசு பயலே, என்னடா கொடுத்த என்று வெற்றி கேட்க, முட்டாள் முட்டாள் முட்டாள், அயோக்கியன், வளர்ந்து கெட்டவனே என்று ஆதிரா சொல்ல அவள் கண்கள் கண்ணீர் வடிக்க உதடுகள் சிவந்தன. அஸ்வின், எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு என்று புவனா கூறி ஆதிராவை அழைத்து கொண்டு சமையலறைக்குள் சென்று காரம் குறைய ஸ்வீட்டை கொடுத்தாள். ஏண்டா இப்படி பண்ணிட்ட என்று வெற்றி கேட்க அவளுக்கு பச்சை மிளகாயை சேர்த்து வைத்து ஊட்டிவிட்டதற்காக வருத்தப்பட்டான். டேய் பாவண்டா, அவ காரம்தான் அவளுக்கு ஆகாதுன்னு தெரியும்ல என ஒரு அண்ணனாய் பாலாவும் அஸ்வினை திட்ட, டேய் நான் என்று அஸ்வின் பேச இருந்த நிலையில் வேணும்னு பண்ணலன்னு மட்டும் சொல்லாத என்று மீண்டும் மீண்டும் பாலா அவனை திட்ட இப்போது குற்ற உணர்ச்சியின் பிடியில் இருந்தான் அஸ்வின். சற்று நேரத்திற்கு பின் இருவரும் தலை குனிந்து நிற்க, கல்யாணத்திற்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு, இன்னும் இப்படியே அடிச்சுக்கிட்டேவா இருப்பீங்க என்று ஹரிபிரசாத் கேட்க இருவரும் அமைதியாக இருந்தனர். இனிமே எந்த சண்டை சச்சரவுன்னு என் காதுக்கு வரக்கூடாது, புரியுதா என்று ஹரிபிரசாத் கூற இருவரும் தலையசைத்தனர். ஹரிபிரசாத்தும் கிருஷ்ணாவும் வெளியே செல்ல மற்றவர்கள் அவரவர் அவரவர் வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். இப்போது அஸ்வினும் ஆதிராவும் மட்டும் இருக்க, சாரிடி நான் ரொம்ப தான் பண்ணிட்டேன் என்று அஸ்வின் கூற ஆதிராவோ அமைதியாக இருந்தாள். ஏய் சாரி சொல்றேன்ல, சாரிடி என்று அவள் முன் அவன் எழுந்து நிற்க, நான் தான் என்று சொல்லி முடிப்பதற்குள் ஆதிரா அவன் முகத்தில் ஒரு கிளாஸ் ஐஸ் தண்ணீரை ஊற்றி சிரிக்க ஆரம்பித்தாள். இந்த ரவுடி கிட்ட எப்போதும் வேலையை காட்டாத என்று கூறி அவள் சிரிக்க அவன் அவளை முறைத்தான். சட்டென அவன் முன் வந்தவள் போடா வளர்ந்து கெட்டவனே என்று கூறி வேகமாக அங்கிருந்து ஓடிவிட்டாள். இவளை போய் பாவம்னு நினைச்சேன் பாரு என்று ஓடும் அவளையே ரசித்து பார்த்து ஒரு நிமிடம் பெருமூச்சு விட்டான் அஸ்வின். இப்புதிய காதல் கதை தொடரும். இப்புதிய காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. Thank you friends.